நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB அறிவிக்கக்கூடிய அடுத்த நோட்டிபிகேஷன் குறித்த தகவலை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். ஆல்ரெடி நம்ம 2 நாட்களாக இதனை குறித்த தகவல்கள் நம்மளுடைய சேனல்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இருந்தாலும் தொடர்ச்சியாக நிறைய ஆசிரியர்களுடைய எதிர்பார்ப்பு, நிறைய ஆசிரியர்களுடைய சந்தேகமாக இருக்கக்கூடியது கண்டிப்பான முறையில நோட்டிபிகேஷன் இருக்குமாங்கிறது தான். அது மட்டும் இல்லாம அடுத்து இதற்கு நான் எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், இதற்கான ஸ்டடி பிளான், ஸோ இதுதான் தொடர்ச்சியாக ஆசிரியர்கள் எழுப்பக்கூடிய வினாக்கள். ஸோ எப்பவுமே உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய தகவல், ஒரு தேர்வு டிஆர்பியோட ஆனுவல் பிளான்ல ஒரு தேர்வு வந்துருச்சுன்னா அந்த தேர்வு கம்பல்சரி நடக்கும். அதற்கான காலத்தை நாம் எதிர்பார்ப்பதை விட அதற்கு நாம் தயாராகுவதுதான் சிறந்ததாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம தயாராகி அந்த காம்படிஷனுக்குள்ள போனா மட்டும்தான் அடுத்து நம்ம நினைச்ச முடியும், பணி பெற முடியும். ஸோ தேர்வை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்து வந்த பிறகு என்பது நிறைய பிரச்சனைகளை நம்ம சமாளிக்க வேண்டியது இருக்குங்கிறது நான் தொடர்ச்சியாக எல்லா ஆசிரியர்களுக்குமே நம்ம சொல்லக்கூடிய தகவல். ஸோ அதன் அடிப்படையில் டிஆர்பியோட அடுத்த நோட்டிபிகேஷன், ஏன்னா இந்த ஆண்டு TRB 2 notification, ஒன்று வந்து பாத்தீங்கன்னா TNTET paper 1ல வெற்றி பெற்ற ஆசிரியர்களுக்கான நியமன தேர்வு, செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமுக்கான நோட்டிபிகேஷனும், அடுத்து கல்லூரி பேராசிரியர்களுக்கான தேர்வும் என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த சூழ்நிலை காலேஜ் TRB சொல்லுவோம். இந்த சூழ்நிலையில மூன்றாவது அறிவிப்பாக இருக்கக்கூடிய பகுதி TNTET paper 1 paper 2. So இந்த TNTET தொடர்ந்து அடுத்து உங்களுக்கு வரக்கூடியது PGTRB. So இது இரண்டுமே இந்த ஆண்டு நோட்டிபிகேஷன்ல இருக்கக்கூடியது. ஸோ மீதி தேர்வுகள் அடுத்த ஆண்டு தான். ஸோ இதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய செய்தி. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரிய வட்டாரத்துல அதிகாரப்பூர்வமாக வரக்கூடிய தகவல்கள், நாளிதழில் கிடைக்கக்கூடிய செய்திகள் வைத்து பார்க்கும் பொழுது முதல் தேர்வு TNTET தான். ஸோ இதற்காக அரசிடம் அனுமதி கேட்டிருக்கிறாங்க. அரசு அனுமதி கொடுக்கிற பட்சத்துல நோட்டிபிகேஷனுக்கான அறிவிப்பு வரும். ஸோ இந்த ஆகஸ்ட் மாதத்துல இதற்கான அறிவிப்பை நாம் எதிர்பார்க்கலாம் என்கின்ற சூழ்நிலையில TNTETக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள், ஏன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு TNTET தேர்வு என்பது மிக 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 முக்கியமானது. ஏன்னா அடுத்து UGTRBங்கிறது அடுத்து 2025 26 இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு அடுத்த ஒரு அறிவிப்பு இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க நிச்சயமாக இப்ப இருந்து என்ன செய்யணும், ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கணுங்கிறத வேண்டுகோள். ஸோ இந்த தேர்வுல நீங்க வெற்றி பெறுகின்ற பட்சத்துல வேற எதையுமே யோசிக்க வேண்டியதில்லை. அடுத்து UGTRBக்கு நீங்க தயாராகிக்கலாங்கிற பட்சத்துல பேப்பர் 1 பேப்பர் 2க்கு தயாராகுங்க. இதற்கான சிலபஸ்ங்கிறது கடந்த 2022-23 ஸோ இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய தேர்வுல உங்களுக்கு புதியதாக சிலபஸ் கொடுத்திருக்காங்க. டிஆர்பியோட வெப்சைட்ல போனீங்கனாலே சிலபஸ்ங்கிற பகுதியில நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அந்த சிலபஸை நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். மேக்சிமம் உங்களுக்கு என்ன செஞ்சுக்கலாம், 12th standard வரைக்கும்ங்கிறது மட்டும் இல்லாம நிறைய தகவல்கள், ஏன்னா இனி வரக்கூடிய தேர்வுகள்ல ஆசிரியர்கள் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய அளவிற்கு நிறைய தேர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வினாக்கள் புதியதாக ஆசிரியர்களை சோதிக்கக்கூடிய அளவு புக்கில் இருக்கக்கூடிய வினாக்கள் என்பதை தவிர்த்து நிறைய வினாக்கள் வந்து பாத்தீங்கன்னா கடினமானதாகத்தான் இந்த தேர்வு இருக்குங்கிறத முதல்ல நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ கடந்த முறை உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் கொடுத்திருந்தாங்க. ஸோ இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்சிமம் ஓஎம்ஆர்ல இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஓஎம்ஆர் சொல்லும்போது கடந்த முறை கம்ப்யூட்டர் பேஸ்ல நடைபெற்ற தேர்வுகள், இப்ப உங்களுக்கு பேப்பர் 1 எடுத்துக்கிட்டீங்கன்னா 12 செட்டு, பேப்பர் 2 எடுத்துக்கிட்டீங்கன்னா 13 செட்டு கொஸ்டின் இருக்குது. ஸோ அதுல எப்படி வினாக்கள் கேட்டிருக்காங்க, எந்த டாபிக்கை கேட்டிருக்கிறாங்க, ஸோ அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், உங்களுக்கு ஒரு ரோலா வச்சுக்கலாம், ஒரு சாம்பிளா வச்சு நீங்க உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும். சிலபஸை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சேஞ்சிங்க்கு வேலை கிடையாது. ஸோ இதுல ஹை லெவல் மார்க் எடுக்கணுங்கிறது கிடையாது. வெற்றி பெற்றாலே லைஃப் டைம் சர்டிபிகேட்டுங்கிறதுனால 82 என்பதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டார்கெட்டா வச்சுக்கிட்டு மேஜராக இருக்கக்கூடியதா மேஜர்ல நம்ம வச்சுக்கலாம். பேப்பர் 1ங்கிற பட்சத்துல இம்பார்ட்டன்ட் டாபிக்கை நீங்க பார்த்தா கூட போதும். ஸோ அந்த அளவிற்கு உங்களை நீங்கள் தயார் செஞ்சுக்கோங்க. அதற்கான வழிமுறைகளை நம்ம தொடர்ச்சியாக ஒன் பை ஒன்னா அடுத்து கொடுக்க போறோம். அதையும் நீங்க சுபிக்குழுவோடு இணைந்து பயன்படுத்திக்கலாம். பேப்பர் 1 பேப்பர் 2க்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான அறிவிப்பாக இதை நம்ம கொடுக்குறோம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அரசு பணிக்கு உங்களை தயார் பண்ணிக்கோங்க. அடுத்து PGTRB-க்கான தேர்வு இப்படி தயாராகக்கூடியவங்க இந்த ஆண்டுக்குள்ள இந்த 2 தேர்வுங்கும் பொழுது அதற்கும் நீங்க என்ன செய்யணும், கவனமாக அதற்கான சிலபஸை டவுன்லோட் பண்ணி இப்ப இருந்தே ஸ்டார்ட் பண்ணி நேரம் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கணும். ஸோ அந்த மைண்ட் செட்டப்புக்குள்ள வந்துருங்க. இனி வரக்கூடிய காலங்கள் என்பது தேர்வு கடினம், தேர்வு முறையில மாற்றம். இப்ப PGTRB எக்ஸாம்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்து டெட் எக்ஸாம்ல பேப்பர் 3ங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் கொண்டு வந்து அடுத்து அதுல பாஸ் ஆனவங்க தான் பிஜி எழுத முடியுங்கிற ஒரு பேச்சுக்களும் வருது. புதிய கல்விக் கொள்கையில அதை குறித்த சாராம்சம் இருப்பதாகவும் தகவல்கள் வந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த ஆண்டு 2024 ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தங்களுக்கான ஆண்டாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் கருத்துக்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.